Modi இத்தனை வருஷம் ஆச்சு, பதினோரு வருஷம் ஆச்சு பிரைம் மினிஸ்டர் ஆகி, இது வரைக்கும் எங்கேயுமே அவர் வந்து பத்திரிகையாளர்களை சந்திச்சதில்லை. யூஎனில் வந்து எல்லா நாட்டு அதிபர்களும் கலந்துக்கிட்டு அவங்களுடைய கருத்துக்களை சொல்ல போகிறாங்க. அது வந்து Modi போகலை. இடையில இதுக்கு முன்னாடி வந்து ஒரு கண்ட்ரியில் போய் பேசும்போது என்னென்னா ப்ராம்ப்டர் இருக்கும், ப்ராம்ப்டர் வச்சு பேசிட்டே இருந்தார், ப்ராம்ப்டர் கீழே விழுந்துருச்சு. அந்த இடத்துல வந்து டேட்டா இல்லாமல் டீட்டெயில் இல்லாமல் ஒரு மாதிரி உளறாருங்கிறதுல அது வந்து நமக்கெல்லாம் வந்து தலைக்குனிவு தான். அந்த யூத லாபி வந்து ரொம்ப ஸ்ட்ராங். இப்போ நம்ம ஊரில் வந்து பிராமின் லாபி சொல்லுவோம், அவங்க கையில் தான் வந்து அமெரிக்காவோட மொத்த எக்கானமி, அமெரிக்காவோட ஊடகம், மொத்த பொருளாதாரம் யூதர்கள் கையில் இருக்குது. அவங்க டிசைட் பண்ணுறது தான் யார் அதிபராக வரணும் யார் வரக்கூடாது அப்படின்ற இடத்துல.
உங்களோட பழைய தங்க நகைகளை விற்க, அடகு வச்ச தங்க நகைகளை மீட்டு நியாயமான விலைக்கு விற்க இப்பவே ஜிஎன்ஆர் கோல்டு ட்ரேடர்ஸ்க்கு கால் பண்ணுங்க.
போகிற போக்கில் வந்து இந்தியா தவிர மற்ற எல்லா கண்ட்ரிலையும் போய் சுற்றி சுற்றி வந்துட்டு இருக்கிறாரு.
ஆமா, ஆமா.
ஆனால் அப்படி சுற்றி வந்ததில் தொண்ணூறு சதவீதம் வந்து இந்திய மக்களுக்காக, இந்திய நாட்டுக்காக என்ன பண்ணியிருக்கார் அப்படின்னு கேட்டேன்னா ஒன்றுமே பண்ணலை.
இப்படிப்பட்ட தலைவர் வந்து ஒரு உலகளாவிய மேடை வந்து ஐநா மேடையா, அது அங்க போய் கலந்து கொள்ளாதது வந்து இந்தியாவுடைய நன்மதிப்பை கெடுக்கக்கூடிய வகையில் இல்லைங்களா அது?
நமக்கு வந்து உரசல் இருக்குது அமெரிக்காவோட. ஆனால் நம்ம மேன் பவர் அளவில் டெக்னிக்கல் நாலேஜில் நம்ம ஸ்ட்ராங்காக இருக்கோம். அங்கே தேவைப்படுது, நம்மகிட்ட மேன் பவர் இருக்குது. இதை வந்து கரெக்டாக பயன்படுத்தணும். கச்சா எண்ணெய்னால் இந்திய மக்களோட வருமானம் வாழ்க்கையை பாதிக்குதுன்னா அந்த கச்சா எண்ணெயை வாங்குறதை நிறுத்திட்டு நீ அப்படி பண்ணுறது தான் கரெக்டாக இருக்கும். ஆனால் அம்பானியும் அதுக்கு ஒத்துக்க மாட்டாங்க.
ரெஃப்ளெக்ட் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நாம் சந்திக்க இருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் உலக செய்தி பகுப்பாய்வாளர் திரு Ghazali அவர்கள். அவர்களை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். சார் வணக்கம். சார்.
வணக்கம் கோபி.
சார், அமெரிக்கா இந்தியா இடையே நடந்து வரும் வர்த்தக போரால ட்ரம்பின் மீதான மதிப்பு இந்தியர்கள் மத்தியில் ரொம்ப குறைஞ்சு வருது. இந்த சூழல்ல ஐநாவில் நடக்கக்கூடிய பொதுசபை மாநாட்டில் பிரதமர் Modi கலந்து கொள்ளாமல் புறக்கணித்திருக்கிறார். இதை எப்படி பாக்குறீங்க? Modi க்கு இது பயமா இல்ல அவர் வந்து இது ராஜதந்திரமா பாக்குறாருங்களா?
இன்னொன்று நீங்கள் சொ சொல்கிறது வந்து ஒரு சின்னதாக வந்து ஒரு காமெடியாக இருக்குது. அதாவது Modi க்கு வந்து இங்கே பேர் குறையுது அப்படின்னா நம்ம என்ன ஓட்டு போட்டு அவங்க தேர் தேர்ந்தெடுக்க போகிறோமா? அதெல்லாம் ஒன்றும் இல்லை. அவருக்கு செகண்ட் டைம்ஸ் வந்துருச்சு. அமெரிக்காவில் வந்து எப்படி பார்த்தாலும் ரெண்டே ரெண்டு டைம் தான் வந்து அதிபராக இருக்க முடியும், பிரசிடெண்ட்டாக.
ஓகே. ஆமா.
மூணாவது டைம் இருக்க முடியாது. ஓகே, அதனால் இந்த டைம் முடிஞ்சிட்டு அவர் வாட்டுக்கு வந்து ஹாயாக போக போகிறாரு. அதனால் இந்தியரை பற்றி அவர் இந்தியரில் அமெரிக்காவில் இருக்கிற ஆட்களையோ இல்லை சைனாவோ இந்தியாவோ உலக ஆட்களையோ யாரையுமே அவர் மதிக்கிறது இல்லை.
ஓகே.
ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, நான் வந்து இதை செய்வேன், எனக்கு வந்து இதை உலகத்தை வந்து அமைதி பூங்காவை மாற்றுவேன், எனக்கு வந்து ஒரு பெரிய அவார்டு கொடுத்தா போதும் ஓகே அப்படின்ற அளவுக்கு அவர் இருக்கிறாரு. காமெடி, அதாவது எப்படின்னா ஒரு கிறுக்க மாதிரி வந்து பேசுகிறாரு. ஆனால் இப்போ சில விஷயங்களை பார்த்தீங்கன்னா இந்தியா பாகிஸ்தான் போரை நிறுத்தினதாக இருக்கட்டும், இப்போ ஈரான் இஸ்ரேல் போரை நிறுத்தினதாக இருக்கட்டும், ஈவன் இப்போ வந்து அலாஸ்காவில் புட்டினை கூப்பிட்டு வச்சு அங்கே பேசுனதாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் வந்து ஜெலன்ஸ்கியை கூப்பிட்டு பேசுனதாக இருக்கட்டும், அவரோட ரூட்டே வேறு மாதிரி இருக்குது. அப்புறம் என் நாடு என் நாட்டில் வந்து முப்பத்தி ஏழு ட்ரில்லியன் டாலர் வந்து அமெரிக்கா கடனாளியாக இருக்காங்க. அதுக்கு வந்து அதிகமாக கடன் கொடுத்தது யார்? சைனா கொடுத்துருக்காங்க, அரபு நாடு கொடுத்துருக்காங்க. ஓகே, இப்படி இடத்துல வந்து என் நாடு என் நாடு வந்து ஏன் உலகத்தில் மற்ற எல்லா இடத்துக்கும் வந்து ஆயுதங்களாக கொடுத்து எய்டாக கொடுத்து நாங்கள் வந்து கடனாளி ஆகணும், எங்களுக்கு வந்து வருமானம் வரணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதனால் இந்தியாவுக்கு பயந்து மோடிக்கு பயந்து அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. இது வந்து இன்னொன்று, யூஎனில் போய் பேச போகிறோன்னு பேச போகிறான்னு வச்சுங்களேன், மோடி போய் பேசுகிறார், ட்ரம்ப்பை பார்த்து பயப்படுறாளா நம்ம மோடி?
ம்.
அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. இன்னொன்று, யூஎனில் பேசி என்ன நடக்க போகுது? யூஎன் வந்து புட்டின் வந்து அரெஸ்ட் வாரண்ட் கொடுத்தாங்க, அதுக்கப்புறம் நெத்தன்யாவுக்கு மேலே அரெஸ்ட் வாரண்ட் கொடுத்தாங்க. என்ன நடந்துச்சு?
ஐநா கொடுத்ததுங்க.
ஆமாம், யூஎன் என்ன யுனைடெட் நேஷன் தானே.
ஆ ஓகே.
யுனைடெட் நேஷனில் வந்து ஒரு ஒரு செக்ஷனாக இருக்குது. ஓகே, லீகல் செக்ஷன் டிவிஷன் வந்து அரெஸ்ட் வாரண்ட் கொடுத்தாங்க, ஒன்றும் நடக்கலை. அப்போ இஸ்ரேல் என்ன பண்ணாங்க? யூஎன்லேருந்து யாரும் இஸ்ரேல் வரதுக்கு நாங்கள் விசா தர மாட்டோம் அப்படின்னாங்க. யூஎன்னை எதிர்த்து தூக்கி போடுற அளவுக்கு வந்து இஸ்ரேலில் இருக்காங்க. அதனால் யூஎனில் போய் பேசி என்னத்தை சாதிக்க போகிறாங்க? ஒன்றும் இல்லை. அதனால் மோடி வந்து போகலைங்கிறது வந்து ரொம்ப பெரிய விஷயமெல்லாம் இல்லை. ஆனால் என்ன, இப்போ இருபத்தி மூணு எப்போவுமே செப்டம்பர் இருபத்தி மூணுலேருந்து இருபத்தொம்போது வரைக்கும் வந்து இது இந்த யூஎனில் வந்து எல்லா நாட்டு அதிபர்களும் கலந்துக்கிட்டு அவங்களுடைய கருத்துக்களை சொல்ல போகிறாங்க. அதில் நமக்கு வந்து இருபத்தி ஏழாம் தேதி நமக்கு ஒதுக்கியிருக்காங்க.
ஓகே.
அது வந்து மோடி போகலை. அதை வந்து மோடி போகலைங்கிறத வந்து நம்ம அதை தவறாவோ கிண்டலாவோ இதுவோ சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. ஒரு விஷயம் என்னென்னா, மோடி இத்தனை வருஷம் ஆச்சு, பதினோரு வருஷம் ஆச்சு பிரைம் மினிஸ்டர் ஆகி, இது வரைக்கும் எங்கேயுமே அவர் வந்து பத்திரிகையாளர்களை சந்திச்சதில்லை. ஏன்னா அவருக்கு வந்து எப்பவுமே ஒன் வே கம்யூனிகேஷன் தான். நான் சொல்லுவேன், நீ கேட்குறீங்க அப்படிங்கிற ஒன் வே கம்யூனிகேஷன் தான். இடையில இதுக்கு முன்னாடி வந்து ஒரு கண்ட்ரியில் போய் பேசும்போது என்னென்னா ப்ராம்ப்டர் இருக்கும், ப்ராம்ப்டர் வச்சு பேசிட்டே இருந்தார், ப்ராம்ப்டர் கீழே விழுந்துருச்சு, அப்போ அப்போ பண்ணார். இது எப்படின்னா அவர் எல்லாமே பயங்கர நாலேஜபிளாக ஒரு ப்ரொஃபஸர் மாதிரி இருக்கணுமான்னு அவசியம் இல்லை. அவர் வந்து ஆட்சியாளர், அதிகாரத்தில் இருக்கிற ஆட்சியாளர், அவர் பண்ணுறாரு. அதுக்காண்டி கரெக்டாக வந்து பேச முடியலைங்கிறதுக்காக வந்து அது கேவலம் இல்லை. ஆனால் அதே நேரத்தில் அவர் வந்து கரெக்டாக வெளியில் ஆட்களை பார்த்து பேசணும்ல, அந்த இடத்துல வந்து டேட்டா இல்லாமல் டீட்டெயில் இல்லாமல் ஒரு மாதிரி உளறாருங்கிறதுல அது வந்து நமக்கெல்லாம் வந்து தலைக்குனிவு தான். அதே நேரத்தில் இப்போ போய் பேசுகிற டிபேட் இருக்குல்ல, இப்போ போகிறது வந்து இருபத்தி ஏழாந்தேதி நமக்கு வந்து யூஎனில் இருக்க கொடுத்துருக்க டைம் வந்து டிபேட்டு. இருபத்தி ஆறாம் தேதி எடுத்திங்கன்னா இஸ்ரேலு, சைனா, பங்களாதேஷ், பாகிஸ்தான் இவங்கெல்லாம் பேச போகிறாங்க. அதில் அதிபர்கள் போ அதிபர்கள் போகிறாங்க. எப்படியும் இஸ்ரேலோட அதிபர் வந்து போய் பேச போகிறாங்க வந்து. அப்போ என்ன செய்வாங்க வந்து நிறைய தரவுகளோடு எடுத்து டேட்டாஸ் எடுத்து நாங்கள் வந்து இப்படியெல்லாம் வந்து அந்த மக்களை பாலஸ்தீன் மக்களை பார்த்துக்கிட்டோம், எங்கள் மேலே எல்லாம் குற்றம் சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி பேச போகிறாங்க. அங்கே யூஎனில் போய் பேச போகிறது இருக்கு இல்லையா, அப்படி பேசும்போது தன்னோட தரப்பை வந்து எடுத்து வைக்கும்போது உலக அளவில் வந்து அது எல்லாம் பரவும். ஏன்னா எப்படி பார்த்தாலும் இங்கே இருக்கிற ஊடகங்கள், உலக அளவில் ஊடகங்கள் வந்து யூதர்கள் கையில் இருக்குது.
ஓகே.
ஓகே, இப்போ யூதர்கள் எடுத்திங்கன்னா இஸ்ரேல் இருக்கிற மொத்த மக்கள் தொகை வந்து தொண்ணூறு லட்சம் பேர். அதில் எழுபத்தி ரெண்டு லட்சம் பேர் வந்து யூதர்கள். ஓகே, அமெரிக்காவில் இருக்கிற யூதர்கள் வந்து அறுபத்தி மூணு லட்சம் பேர். ஓகே, அப்போ அவங்க கையில் தான் வந்து அமெரிக்காவோட மொத்த எக்கானமி, அமெரிக்காவோட ஊடகம், மொத்த பொருளாதாரம் யூதர்கள் கையில் இருக்குது. அவங்க டிசைட் பண்ணுறது தான் யார் அதிபராக வரணும் யார் வரக்கூடாது அப்படின்ற இடத்துல. அதை வந்து எதிர்த்து நின்று இந்த டைம் ஜெயிச்சது யாருன்னா எலான் மஸ்க். எலான் மஸ்க் ஒரு யூதர் கிடையாது. ஓகே, ஸோ இந்த மாதிரி அந்த யூத லாபி வந்து ரொம்ப ஸ்ட்ராங். இப்போ நம்ம ஊரில் வந்து பிராமின் லாபி சொல்லுவோம். ஆமாம், இல்லை சொல்லுவோம்.
ஆமா, பிராமின்.
பட் பிராமின் லாபி வந்து அது நம்ம உள்ள டீட்டெயில்டாக எல்லாம் தெரியாது, ஆனால் வெளியே பேசிக்கிறது தான். ஆனால் அங்கே அமெரிக்காவில் வந்து யூத லாபி வந்து கன்ஃபார்மாக அங்கே நிறையா இருக்குது. ஓகே, அதனால் இப்போ யூஎனில் போய் அவர் நம்ம Modi போய் பேசினா கூட, Prompt உதவியோடு பேசினா கூட அது வந்து எங்கே போய் சேரப்போகுது? எல்லாம் வந்து ஒரு ஒரு வாரத்துக்கு வந்து அங்கங்கே வந்து பரவும். அதனால் இந்தியாவுக்கு என்ன நன்மை ஆக போகுது? எங்களுக்கு ஐம்பது பர்சன்ட் நீங்கள் டாரிஃப் போட்டீங்க, அது தவறு அப்படின்னு சொல்லி நம்ம Modi சொன்னான். இருபத்தி மூணாந்தேதி ட்ரம்ப் பேச போகிறார். இருபத்தி மூணு அவர் பேசி முடிச்சதுக்கப்புறம் இருபத்தி ஏழாம் தேதி Modi வந்து அதுக்கு பதில் சொல்ல போகிறார் அப்படிலாம் ஒன்றும் இல்லை. இன்னொன்று, நீங்கள் வந்து ரஷ்யாவில் வந்து ஆயில் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபிஃப்டி பர்சன்ட்டு டாரிஃப் போட்டிருக்கேன், வரி போட்டிருக்கேன்னு சொல்கிறாரு. அதனால் நமக்கு இங்கே திருப்பூர்லேருந்து மட்டும் ஓகே அமெரிக்காவுக்கு போகக்கூடிய அந்த ரெடிமேட் ஐட்டம், இந்த டெக்ஸ்டைல் பேஸ்ட் ஐட்டம் இருக்கு இல்லையா, அது வந்து கிட்டத்தட்ட பதினஞ்சாயிரம் கோடி ரூபா வந்து ப்ராப்ளம் ப்ராப்ளத்தில் இருக்குது.
ஓகே.
கிட்டத்தட்ட அஞ்சு ஆறு லட்சம் பேர், அஞ்சு லட்சம் பேருக்கு மேலே வந்து வடநாட்டுக்காரங்க வேலை பார்க்குறாங்க. ஏன்னா அங்கே வந்து டேட்டா பூரா கலெக்ட் பண்ணால் அங்கே வந்து நாற்பத்தையாயிரம் ஐம்பதாயிரம் கோடி ரூபா வந்து டேர்ன் ஓவரில் பதினையாயிரம் கோடி ரூபா வந்து அமெரிக்காவுக்கு போகுது. அதில் வந்து சில கம்பெனிகள்லாம் நூறு சதவீதம் அமெரிக்கா கம்பெனிக்கு அமெரிக்காவுக்கு மட்டுமே வந்து இங்கே இயங்கிட்டு இருக்காங்க.
ம்.
அவங்க இப்போ வந்து ஃபிஃப்டி பர்சன்ட் டாரிஃப் போட்டோன்னே ஏகப்பட்ட கம்பெனி வந்து தடுமாறிட்டு இருக்காங்க. ஸோ இது வந்து ப்ராப்ளம்.
போன ஸ்டாக்ஸ் எல்லாம் திருப்பி வருதாமா சார்?
ஆமாம், இது ப்ரான் கல்ச்சர், ப்ரான் பண்ணி ஒரு நூறு கோடி ரூபாய் ஒர்த்து உள்ள ஒரு ஆயிரம் டன்னு அது வந்து ஒரு கப்பலில் போய் கிட்டத்தட்ட எத்தனை முப்பத்தெட்டு நாள் நாற்பது நாள் ட்ராவல், அதில் முப்பது நாள் ட்ராவல் பண்ணிருச்சு. இன்னும் பத்து நாள் அமெரிக்கா போய் ரீச் ஆகணும். அதுக்குள்ள ரிட்டர்ன் பண்ண சொல்லிட்டாங்க.
ஓகே.
அது என்னென்னா, அதை ரிட்டர்ன் பண்ணால் கூட அந்த கப்பல் சார்ஜ் இருக்குல்ல, அந்த சார்ஜை திரும்ப கொடுத்து அதை ஹேண்டில் பண்ணி இறக்கி இங்கே நம்ம ஊரில் விற்கணும்னா நம்ம ஊர்லேருந்து கிலோ வந்து இரநூறுவாய்க்கு விற்கணும், ஹை குவாலிட்டி இது. ஆனால் அங்கே விற்றா ஆயிரம் ரூபாய்க்குன்னா இவங்களுக்கு கையில் வந்து ஒரு நூறு இரநூறுவா வந்து ஒரு கிலோவுக்கு கிடைக்கும். நான் சொல்கிற கிலோ ஆயிரம் டன்னு அப்படி யோசிச்சு பாருங்கள். அப்போ வந்து அவன் ரிட்டர்ன் பண்ணுறாங்க. அது மாதிரி அறநூறு கப்பல் வந்து ரிட்டர்ன் பண்ணுறதா கேள்வி, இன்னும் வந்து ஃபுல் டேட்டா வந்து கிடைக்கல.
ம்.
ஸோ இந்த மாதிரி சூழலில் யூஎனில் போய் ட்ரம்ப்பை எதிர்த்து யார் என்ன பேச போகிறாங்க? நான் இப்படி தான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லியாச்சுன்னா ட்ரம்ப் எதிர்த்து என்ன சொல்லுவாங்க? உலக அளவில் வந்து எல்லாமே ஒரு மாதிரி தடுமாறிட்டு இருக்காங்க. Modi போய் என்னத்தை பேச போகிறாரு? அதனால் வந்து Modi வந்து பேச போகாமல் ஜெய்சங்கர் வெளியுறவுத்துறை அமைச்சர் இருக்கார்ல, அவர் அனுப்புகிறார்.
ஆமா, அவர்
ஜெய்சங்கர் வந்து ரொம்ப வெல் எஜுகேட்டட், ஆனால் திறமசாலியா அப்படின்னா அதெல்லாம் கிடையாது.
சரி.
வெல் எஜுகேட்டட், நல்லா டெலிவரி பண்ணுவார், நல்லா பேசுவார். ஆனால் இது வந்து நல்லா ஹேண்டில் பண்ணி இந்தியாவு இந்தியாவோட மற்ற வெளிநாடுகள் சம்மந்தப்பட்டு வெளியுறவு கொள்கையில் பெரிய அளவுக்கு ஆக்கப்பூர்வமாக பண்ணியிருக்காரா அப்படின்னா இல்லை. நிறைய விஷயங்களை கோட்டை விட்டுருக்காரு.
ஓகே.
ஆனால் வெல் எஜுகேட்டட்
இதுவரைக்கும் இருந்த பிரதமர்கள்ல, இந்திய பிரதமர்களே Modi தான் அமெரிக்காவுக்கு டைரக்டா பதிலடி கொடுக்கிறாருன்னு சொல்லப்படுது. இதனால இவருடைய மதிப்பு உலக அளவுல உயர்ந்திருப்பதா சொல்லப்படுது. இது எந்த அளவுக்கு சார் உண்மை?
இல்லை, உண்மைதான். அதாவது இன்றைக்கி உலக அளவில் எங்கே போனாலும் இந்தியாவோட பிரைம் மினிஸ்டர் Modi அப்படிங்கிறது உலக அளவில் எல்லாத்துக்கும் வந்து தெரிஞ்சிருக்கு. ஏன்னா தெரிஞ்சிருக்கு. அவர் வந்து இந்தியாவில் எங்கே தங்கியிருந்தார், பதினோரு வருஷம் ஃபுல்லாக வந்து நாடு நாடாக சுற்றிட்டு இருந்தார்ல. போகிற போக்கில் வந்து இந்தியா தவிர மற்ற எல்லா கண்ட்ரிலையும் போய் சுற்றி சுற்றி வந்துட்டு இருக்கிறாரு.
ஆமா, ஆமா.
ஆனால் அப்படி சுற்றி வந்ததில் தொண்ணூறு சதவீதம் வந்து இந்திய மக்களுக்காக, இந்திய நாட்டுக்காக என்ன பண்ணியிருக்கார் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒன்றுமே பண்ணலை. அதை வந்து அதானிக்கு வந்து அங்கே இஸ்ரேலில் இருக்கிற ஹைஃபா போர்ட்டை வந்து டீல் பண்ணுறதுக்கு, அதுக்கப்புறம் இங்கே பங்களாதேஷ் போனார்னா அங்கே வந்து ப பவர் ப்ராஜெக்ட்டுக்கு, ஸ்ரீலங்கா போனார்னா அங்கே ப்ராஜெக்ட்டுக்கு, இப்படி ஒவ்வொரு இடமா போய் அம்பானி, அதானி அண்டு சில குஜராத்திகளுக்கு மட்டும், அவங்களுக்காக மட்டும்தான் அந்த பிரைம் மினிஸ்டர் போய் பேசு.
ஓகே.
இது வந்து குற்றச்சாட்டு தான். ஓகே, இது வந்து நேரடி குற்றச்சாட்டு தான்.
ம். ம்.
அதை வந்து நம்ம வந்து எப்படின்னா வேணும்னு சொல்கிறது இல்லை.
ஆமா.
நம்ம பிரைம் மினிஸ்டர் இப்போ நமக்கு விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் தமிழ்நாட்டில் எனக்கு வந்து உதாரணத்துக்கு ஸ்டாலின் பிடிக்காதுன்னு வைங்க. ஸ்டாலின் பிடிக்கலன்னா பிடிக்குதோ பிடிக்கலையோ ஸ்டாலின் வந்து எனக்கு சிஎம், இவர் வந்து Modi வந்து எனக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ அவர் தான் எனக்கு பிஎம். அப்போ அவர் வந்து இந்திய நாட்டுக்கு வெளிநாட்டுக்கெல்லாம் போய் நிறையா வளங்கள்லாம் இது இன் இன்வெஸ்ட்மெண்ட்டெல்லாம் ஈர்த்து கொண்டு வந்து இந்தியாவில் வந்து பயங்கர வேலைவாய்ப்பு, வருஷத்துக்கு ரெண்டு கோடி பேர் வேலைவாய்ப்புன்னு சொன்னார். பதினோரு வருஷத்தில் பத்து வருஷம் கணக்கு வச்சுக்கோங்க, பத்து வருஷம் நேரம் இருபது கோடி பேருக்கு வேலைவாய்ப்பு வந்திருக்கணும். என்ன கொடுத்தாங்க? ஒன்றுமே கொடுக்காம இருக்கிற பொருளாதாரத்தை பூரா நசுக்கி இவங்களை வந்து அம்பானி அதானிக்கு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இது ரெண்டாயிரத்தி பதிமூணில் வந்து அதானியோட வெல்த் எவ்வளவு, இன்றைக்கி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வந்து உலக பணக்காரர்கள் முக்கியமான இருக்கார். இதெல்லாம் வந்து இருக்கிற பூரா அள்ளி அள்ளி கொடுத்துட்டு அப்படிங்கும்போது Modi மேலே இந்த குற்றச்சாட்டு உண்டு. ஓகே, ஏன்னா இது வந்து உரிமையில் பேசுகிறது. Modi வந்து எனக்கும் பிரைம் மினிஸ்டர், அவர் பண்ணுறது வந்து சரியில்லைன்னு சொல்லிட்டு நம்மளும் வந்து விமர்சனம் பண்ணுறோம்.
பிரைம் மினிஸ்டர் தான்.
அதுக்காக வந்து இது வந்து இந்த கட்சி ரீதியெல்லாம் பண்ணுறது இல்லை.
ம். ஓகே.
இப்போ வந்து ம தமிழ்நாட்டை எடுத்திங்கன்னா ஸ்டாலின் பண்ணுற இது இருக்கு இல்லையா, அது வந்து அரசு அதிகாரிகளும் போலீஸ்காரங்களும் அவ்வளோ கேவலமாக நடந்துக்கிறாங்க. நானே நேரடியாக பார்த்துருக்கேன், நான் அனுபவப்பட்டிருக்கேன்.
ஓகே.
உண்மையிலே போலீஸ்காரங்க பண்ணுறதெல்லாம் அவ்வளோ கேவலமாக நடக்கிறாங்க. ஆனால் வேறு வழி இல்லை, ஸ்டாலின் வந்து எனக்கும் சிஎம். ஓவராலாக வந்து அவர் நிறைய விஷயங்களை பாலம் கட்டுறதுலேருந்து இதுலேருந்து இன்வெஸ்ட்மெண்ட்டு எஜுகேஷன்லேருந்து ரொம்ப நல்லா பண்ணுறாரு, பெண்களுக்கு கொடுக்குறதெல்லாம். அதை தாண்டி வந்து நீங்கள் அரசு அதிகாரிகள் மக்களுக்கு வந்து இணக்கமாக இருக்காங்கன்னா மன மக்களுக்கு இணக்கமாக இல்லை இந்த திமுக. ஆனாலும் எனக்கு வேறு வழி இல்லை, திமுக ஸ்டாலின் தான் எனக்கு முதலமைச்சர். அதே மாதிரி பிஜேபி பண்ணுறது வந்து மதத்தை தூண்டி தூண்டி விட்டு மக்களுக்கு வந்து ஒரு டெவலப்மெண்ட் இல்லாமல் எல்லாம் பண்ணுறாங்க இல்லையா. ஆனாலும் வேறு வழி இல்லை, Modi தான் எனக்கும் பிரைம் மினிஸ்டர். அவர் பண்ணுறது வந்து ஊர் பூரா சுற்றினாரா, அதனால் அங்கே வந்து எங்கே போனாலும் பத்திரிக்கையாளரை மீட் பண்ணுறதில்ல. பத்திரிக்கையாளரை மீட் பண்ணும்போது தான் அவங்க சில கருத்துக்களை சொல்லுவாங்க.
ஓ நம்ம வந்து இதை விட்டுட்டோமோ அப்படின்னு சொல்லி இந்தியாவில் வந்து வேலைவாய்ப்பு சொ சொன்னீங்களே ஏன் கொடுக்கல அப்படின்னா சரி கொடுப்பாங்க ட்ரை பண்ணிட்டு இருக்கோம்னு சொல்லிட்டு இங்கே வந்து அட்லீஸ்ட் கொஞ்சமாவது பண்ணணும்ல. பத்திரிகையாளர்களே மீட் பண்ணலன்னு வச்சுக்கோங்க, அப்போ என்ன தெரியும்? இடையில ஒரே ஒரு முறை வந்து பத்திரிகையாளர் மீட் பண்ணி ஏதோ கேள்வி கேட்டாங்க, ஓ my God அப்படின்னு ஓடினார்.
Oh my God. Sir, இப்படி வந்து ஊர் ஊரா சுத்தி உலக நாடுகள் ம மத்தியில அதிக மதிப்பை பெற்று வச்சிருக்கா பிரதமர் மோ பேர் வாங்கி வச்சிருக்காரு.
மதிப்பில் பேர் வாங்கியிருக்காரு, பேர் மட்டும் வாங்கியிருக்காரு, மதிப்பான பேரா இல்லைங்கன்னா தெரியாது.
இரு.
ஆனால் இன்றைக்கி இந்தியா வந்து உலக அளவில் வந்து பெரிய அளவுக்கு தெரியுது அப்படின்னா, எனக்கு வந்து ஒரு ஃப்ரெண்டு வந்து கனடாவில் உண்டு, அவர் சொல்கிறார் வந்து Modi வந்ததுக்கப்புறம் வந்து இந்தியாவை பற்றி கனடாவில் எல்லாருக்கும் தெரியும், ரொம்ப நல்லா தெரியும் அப்படிங்கிற அந்த அளவில் பெரிய பேர்.
ஓகே. பேசுறேன். சார், இப்படிப்பட்ட தலைவர் வந்து ஒரு உலகளாவிய மேடை வந்து ஐநா மேடையா, அது அங்க வந்து போய் கலந்து கொள்ளாதது வந்து இந்தியாவுடைய நன்மதிப்பை கெடுக்கக்கூடிய வகையில் இல்லைங்களா அது?
இல்லை, ரெண்டு விஷயமா சொல்லலாம். உண்மையிலே போய் கலந்துக்கிட்டு பேசுறது இருக்குல்ல, அதை ரெப்ரசன்ட் பண்ணுறது இருக்குல்ல, அந்த இடத்துல வந்து பண்ணணும். ஆனால் இவர் வந்து என்னத்தை பேச போகிறோம் அல்லது வந்து அங்கே டிபேட்டில் ஏதாவது கேள்விகளை கேட்டால் பதில் சொல்லணும், இதெல்லாம் வந்து முடியாமல் ஓகேன்னு அவாய்ட் பண்ணுறதா இருக்கும். ஏன்னா ப்ராம்ப்டர் கீழே விழுந்துருச்சுன்னா அவர் பேச முடியாது அவரால், இல்லை அது பிரச்சனை தானே. ஆனால் இந்த இடத்துல வந்து ஒரே ஒரு இடைச்சர்களாக ஒன்று சொல்லணும்.
ஓகேங்க சார்.
நமக்கு வந்து பாகிஸ்தான் வந்து பிடிக்குதோ பிடிக்கலையோ, எதிரி நாடோ எந்த நாடோ அதெல்லாம் பிரச்சனை இல்லை. ஆனால் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் அங்கே பிரைம் மினிஸ்டர் இருந்த இவர் இம்ரான்கான் ஐம்பதரை நிமிஷம் ஐம்பது நிமிஷம் அந்த பேசின பேச்சை கேளுங்க, அவ்வளோ பிரமாதமான பேச்சு.
இம்ரான் கான்.
அந்த மாதிரி நமக்கு ஒரு பிரைம் மினிஸ்டர் பேசுனா ரொம்ப நல்லா இருக்குமே ஒரு ஒரு ஏக்கத்தை கொடுத்த ஒரு பேச்சு. அப்போ யூஎன்ல பேச அதனால் வந்து பாகிஸ்தான் பெருசாக சாதிச்சதா அப்படின்னா அப்படிலாம் ஒன்றும் இல்லை. ஆனால் பாகிஸ்தானை பற்றின டீட்டெயில் பூரா வெளியே வந்துச்சு. அப்போ பாகிஸ்தான் என்ன பண்ணணும் அப்படின்னா அங்கே உள்ளுக்குள்ளே இருக்கிறவங்களும் வந்து வேலை செய்ய ஆரம்பித்தாங்க. ஆனால் பாகிஸ்தான் முன்னேறிச்சானா அவ்வளோ ஈஸியாக முன்னேறாது. ஏன்னா அதோட கல்ச்சர் வேறு. இந்தியா வந்து என்ன பண்ணாலும் முன்னேறத்தான் செய்யும். ஏன்னா இந்தியாவோட கல்ச்சர் நம்ம ஒற்றுமை வேறு.
ஓகே. அதே போல இப்ப இது வரைக்கும் ஐநா மேடையை வந்து இந்திய பிரதமர்கள் இது வரைக்கும் யாருமே புறக்கணித்ததாக எனக்கு தெரிஞ்ச தகவல் இல்லை. ஆனா இவர் வந்து புறக்கணிக்கிறாரு, டைரக்டாவே புறக்கணிக்கிறாரு. இது எந்த வகையில உலக நாடுகள் மீது நம்ம மேல ஒரு மதிப்பு ஏற்படும் சார்?
அது தெரிஞ்சு பெருசாக வந்து மதிப்பு குறையவெல்லாம் குறையும். இப்போ இன்றைக்கி ட்ரம்ப் அங்கே அதிகாரத்தில் இருக்கிற வரைக்கும் யார் என்ன பண்ணாலும் மதிப்பு கூடுது குறையுதெல்லாம் ஒரு கவலை ஒரு இதுவும் கிடையாது. இன்றைக்கி ஐம்பது பர்சன்ட் டாரிஃபை வந்து எடுக்கிறேன்னு சொல்லி சொ சொன்னார்னா இவர் இருபத்தி மூணாந்தேதி இந்தியாவுக்கு இந்தியா மேலே விதிச்சிருக்க ஐம்பது பர்சன்ட் வரியை வந்து நான் எடுத்து இருபத்தஞ்சு ஆக்குறேன் அப்படின்னு சொல்லியாச்சுன்னா இருபத்தேழாம் தேதி Modi போய் பேச போகிறார். நீ வந்து எனக்கு டாரிஃப் போட்டிருக்க, நான் வந்து திடீர்னு ரஷ்யாவை பகைச்சிக்க முடியாது அப்படி ஒரு சூழல் இருக்கும். ரஷ்யாவை பகைச்சிக்க முடியாது, ஈரானை பகைச்சிக்க முடியாது. ஓகே, ஆனால் ஈரான்ட்டு நேரடியாக வாங்கலை, அதை வந்து கட் பண்ணிட்டு முன்னாடி வாங்கிட்டு இருந்தோம். அதை ட்ரம்ப்பு போய் ட்ரம்ப்பு ஆஃபீஸுக்கு வந்த உடனே ஜெயிச்சு வந்து ஜனவரியில் வந்த உடனே ட்ரம்ப் போய் பார்த்துட்டு உடனே ஈரானை கட் பண்ணிட்டோம். ஆனால் அதே இது வந்து ரஷ்யாவை கட் பண்ண முடியுமா? கட் பண்ண முடியாது. அப்படி ஒரு சூழலில் வந்து திடீர்னு ட்ரம்ப் சொன்னாருங்கிறதுக்காக இது கட் பண்ண முடியுமா? முடியாது. ஏன்னா நட்பெல்லாம் ஒன்றும் இல்லை, அம்பானி சும்மா இருக்க மாட்டாங்க.
நீண்ட நாள் நட்பு.
அவங்க தான் அவங்க தானே முதலாளியே.
ஆமாம்.
அதாவது பிரைம் மினிஸ்டரை இயக்கிறதே வந்து அதானியும் அம்பானியும் சில குஜராத்திகளும் பனியாஸ். அவங்கள வந்து எதிர்த்தெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. திடீர்னு வந்து அவங்க கட் பண்ணியாச்சுன்னா லாபம் பூரா வந்து ஒரு அஞ்சு ஆறு லட்சம் கோடி ரூபா வந்து அம்பானிக்கு வராமல் போயிருமே, அதனால் அதெல்லாம் கட் பண்ண மாட்டாங்க. அதனால் ஒரு பயம் அல்லது என்ன சொல்கிறது, அமெரிக்காவை மிரட்டல் அப்படிலாம் ஒன்றும் இல்லை. இடையில வந்து ஒரு சின்ன செய்தி பார்த்தேன், அங்கேருந்து அல்மோண்டு வந்து ரொம்ப ஃபேமஸ் அமெரிக்காவில், அமெரிக்கன் அல்மோண்டு, அதை பூரா ரிட்டர்ன் பண்ணார் அப்படின்னு சொல்லி பயங்கர பெருமையாக பேசுகிறாங்க. அல்மோண்டு வந்து நமக்கு டே டு டே லைஃப்பில் வந்து சாப்பிட்டே ஆகணுன்ற சூழலில் ஒன்றும் இல்லை. நமக்கு வந்து அரிசியோ கோதுமையோ ரொம்ப முக்கியம், பருப்பு ரொம்ப முக்கியம், எண்ணெய் முக்கியம். அதை தாண்டி வந்து அந்த இது இருக்கு இல்லையா, அல்மோண்டு வந்து ரொம்ப பெரிய முக்கியம் இல்லை. ஆனால் திருப்பி அனுப்பிச்சாலும் பெருமையாக பேசுகிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை. நமக்கு வந்து உரசல் இருக்குது அமெரிக்காவோட. ஆனால் நம்ம மேன் பவர் மேன் பவர் அளவில் டெக்னோ டெக்னிக்கல் நாலேஜில் நம்ம ஸ்ட்ராங்காக இருக்கோம். அங்கே தேவைப்படுது, நம்மகிட்ட மேன் பவர் இருக்குது. இதை வந்து கரெக்டாக பயன்படுத்தணும். நீங்கள் வந்து இந்த பெட்ரோலியம் ப்ராடக்ட்னால, கச்சா எண்ணெய்னால இந்திய மக்களோட வருமானம் வாழ்க்கையை பாதிக்குதுன்னா அந்த கச்சா எண்ணெயை வாங்குறதை நிறுத்திட்டு நீ அமெரிக்காவில் வாங்கு, சவுதியில் வாங்கு, எங்கே வேணால் வாங்கிக்கோ, அப்படி பண்ணுறது தான் கரெக்டாக இருக்கும். ஆனால் அம்பானியை அதுக்கு ஒத்துக்க மாட்டாங்க. அதான் பிரச்சனை.
Modi வந்து ஐநா சபையை புறக்கணிப்பதன் மூலம் இந்தியாவுடைய தன்னம்பிக்கை அதிகரிப்பதா அதிகரிச்சிருப்பதா எடுத்துக்கொள்ளலாமா? இல்ல வந்து ஐநாவை வந்து ஒரு Modi ஒரு பொருட்டாகவே மதிக்கவில்லை என்று எடுத்துக்கொள்ளலாமா சார்?
ஒன்றுமே இல்லை, ஒன்றுமே இல்லை. ஐநா அங்கே போகலைன்னா என்ன செய்வாங்கன்னா, Modi புறக்கணிச்சா அதுக்கு என்ன சொன்னால், Modi பயந்துட்டா இருந்தால் வந்து வரும் விமர்சனம் வந்து Modi க்கு வந்து பேச முடியாது, அங்கே கேள்வி கேட்டால் பதில் சொல்ல முடியாது, Prompt கீழே விழுந்தால் உளருவார், யாராவது தப்பி தவறி வந்து அங்கே இருக்க பத்திரிகையாளர் கேள்வி கேட்டால் பதில் சொல்ல முடியாது அப்படின்னு விமர்சனம் வரும். அது உண்மை இருக்க உண்மையில் ரெண்டாவது. ஆனால் அதனால் இப்போ இதே இது வந்து இஸ்ரேலில் வந்து புறக்கணிச்சாங்கன்னா அவன் தில்லா இருப்பான். எப்படி அப்படி நெதன்யாகு வந்து ரொம்ப தில்லான ஆள், அப்படித்தான் பேச்சு வரும்.
ஆமா.
Modi வந்து புறக்கணிச்சாருன்னா பயந்துட்டாருன்னா வரும். அதுக்காண்டி வந்து இந்தியாவோட மதிப்பு குறையும் கூடும் அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. இன்னொன்று, யூஎன்ல போய் பேசி வருஷ வருஷம் பேசி என்ன நடந்திருக்கு? ஒன்றுமே நடக்கலை. அதனால் அது வந்து பெரிய விஷயமா தோ எனக்கு தோணுது.
கட கடந்த காலங்கள்ல திருக்குறள்லாம் பேசினாரு, புறநானூறுலாம் பேசினாரு.
எல்லாம் பேசுவார், எல்லாம் பேசி நீ வந்து நண்பன் நண்பன் சொல்லி முதல்ல குத்துவார். தமிழ் சூப்பர்பார், தமிழுக்கு ஒன்றும் கொடுக்க மாட்டார். சமஸ்கிருதத்துக்கு வந்து ஆயிரத்தி முந்நூறு கோடி ரூபா வந்து வருஷத்துக்கு கொடுப்பாங்க, தமிழுக்கு வந்து ஒரு நூற்றி நாற்பது கோடி ரூபா கொடுப்பாங்க. ஸோ அதனால் இது வந்து
ஆட்சிக்கு வந்தது முதல் வந்து தமிழ கத்துக்கணும், தமிழ கத்துக்கணும்னு சொல்றாங்க. ஆனா அவரு வந்த ஒரு வருஷத்துல அவர் கத்துட்டு இருக்கலாம்.
அதெல்லாம் சும்மா
ஆனா இப்போ வரைக்கும்
அது அதுக்கு பேர் வந்து வாயில் வடை சொல்கிறது. அதனால் அதெல்லாம் வந்து இப்போ அது அப்படி தான் இருப்பாங்க ஆட்சியாளர்கள். அவங்க வந்து எப்படின்னா பொய் சொல்லுவாங்க, துரோகம் பண்ணுவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. ஆனால் எவ்வளோ நாள் துரோகம் பண்ண முடியும்னு ஒன்று இருக்குல்ல, அது வந்து நடக்கு. இப்போ தமிழ்நாடு மக்கள்கிட்ட வந்து நடக்கவே நடக்காதுங்க. வந்து நீங்கள் தமிழ் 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 என்ன வேணாலும் சொல்லு, ஆனால் நீங்கள் பண்ணுறது எல்லாமே சரியில்லை, நம்ம தமிழர்களுக்கு எதிராக தான் பண்ணுறேன்னு சொல்லி எல்லாருக்கும் தெரியும். ஏன்னா என்ன காரணம்னா சோசியல் மீடியா அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது. அவங்க பத்து அவங்க நூறு சோசியல் மீடியா வச்சு அவங்க பரப்புனாங்கன்னா இங்கே வந்து இரநூறு சோசியல் மீடியா வச்சு இங்கே எது எதிராக பண்ணுறாங்க. அதனால் வந்து Modi வந்து அவ்வளோ ஈஸி, இனியும் பொய் சொல்லிட்டே இருக்க முடியாது. இப்போ பீகார் எலெக்ஷன் வருது நவம்பரில், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மேலே வந்து தமிழ்நாடு எலெக்ஷன் வருது. இந்த எலெக்ஷன் வந்து எலெக்ஷன் கமிஷனே வந்து இப்போ வந்து கையுடைஞ்சு போய் பயந்து போய் கிடக்காங்க. ஏன்னா அதிகாரிகள் எப்போவுமே வந்து நாய் மாதிரி, நாய்னா இது சொல்லலை, கெட்டது சொல்லலை, எப்போவுமே யார் முதலாளியோ அவங்களுக்கு வாலாட்டும்.
ம். ஆமா.
இன்றைக்கி முதலாளி வந்து இது வரைக்கும் இந்த பத்து வருஷமாக வந்து முதலாளியாக இருந்தது வந்து பிஜேபி. இப்போ வந்து எது எதிராக இருக்கிறவங்க வந்து பயங்கர ஸ்ட்ராங் ஆயிடுறாங்கல்ல, பயப்படுறாங்க, நாளைக்கு வந்து பிடிச்சி உள்ளே போட்டால் என்ன பண்ணுறது அப்படின்னு. ஞானேஷ்குமார்லாம் வந்து நாட்டை விட்டு தப்பி ஓடுறதுக்கு தயாராக இருக்குன்னு கேள்விப்பட்டோம்.
ஓகே.
அந்த மாதிரி சூழலில் வந்து அவரோட இதெல்லாம் எடுபடாது. யூஎன் பற்றி பேச ஆரம்பித்தோம்னா யூஎனில் போய் நம்ம ஆட்கள் பேசினா நல்லதான், பேசலைன்னா பெரிய இதெல்லாம் கிடையாது. அங்கே பேசி நம்ம என்ன சாதிச்சிருக்கோம் இது வரைக்கும்? அதான் சொல்லலாம், ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் இம்ரான்கான் பேசினதை விட யாரும் பெருசாக பேசலை, அவ்வளோ சூப்பராக பேசினாங்க. அதனால் பாகிஸ்தான் என்ன சாதிச்சது? ஒன்றும் சாதி.
ஆனா இங்க இருக்கிற தேசியவாதிகள் வந்து ஐநாவுல Modi பங்கேற்காதது ஒரு ராஜதந்திரம் அப்படி சொல்றாங்க சார்.
ரெண்டு பக்கமும் உண்டு. ஒன்று ஒரு பக்கம் கிண்டல் பண்ணுவாங்க, விமர்சனம் பண்ணுவாங்க, இன்னொரு பக்கம் சூப்பர் எதிர்த்து நின்று நாங்கள் வந்து வரல பாத்தியா அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆ.
ரெண்டுமே உண்டு, ரெண்டுமே ஃபேக்கு. Modi யை பற்றி தவறாகவும் பேசக்கூடாது, ரொம்ப புகழ்ந்தும் பேசுறதுக்கு வழி ஒன்றும் இல்லை. போனால் ஒரு இந்தியாவோட ரெப்ரசன்டேட்டிவாக, இந்தியாவோட ப்ரீமியராக அவர் அங்கே போய் பேசி பேசணும். அவர் பேசாமல் வெளியுறவுத்துறை அம அமைச்சரை வந்து அனுப்புகிறாரா, ஜெய்சங்கர் அனுப்புகிறாரா, அதில் தவறெல்லாம் ஒன்றும் இல்லை. ஏன்னா இவர் வந்து கரெக்டாக பேசக்கூடியவர், நல்லா டெலிவரி ஸ்பீச் டெலிவரி பண்ணக்கூடியவர், அதெல்லாம் தப்பு ஒன்றும் இல்லை. அதனால் இதை பற்றி ரொம்ப பெருசாக பேசுகிறதுக்கோ, இதனால் வந்து உலக அரங்கில் வந்து இந்திய மதிப்பு குறையிறதுக்கோ, அல்லது ட்ரம்ப்பை பார்த்து மிரட்டுறதுக்கோ, அல்லது ட்ரம்ப் வந்து நம்ம இந்தியா மக்கள்கிட்ட பார்த்து ஐயோ அப்படின்னு பயப்படுறதுக்கோ ஒன்றுமே கிடையாது.
ரொம்ப நன்றி சார், உங்களுடைய ஆரோக்கியமான கருத்துக்களை எங்களுடன் பகிர்ந்தமைக்கு.
மிக்க நன்றி.